வர்மத்தொக்கணம் அப்படின்னா என்னங்க?
முதல் முதல்ல எனக்கு அந்த மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிறதுக்கு உள்ள வந்து அச்சாணி அவர் தான். அவர் தான் எனக்கு வந்து அதை வந்து சொல்லிக் கொடுத்தாரு. உடம்புக்கு தேவையான அத்தனை இன்னைக்கு சொல்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ் என்ன வேணுமோ அதை அத்தனையும் உள்ளே கிரகித்து இழுத்து உள்ளே கொண்டு வர ஆற்றல் இந்த எண்ணெய் குளியல் கொடுக்குது. எப்படிங்க? மசில்ஸ் பிடிச்சிருக்கும், ஒரே வாக்கில் படுத்திருப்போம், வாயு பிடிச்சிருக்கும். இது அத்தனையும் அது எந்திரிச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னு எடுத்து ஒரு கற்று கத்தோம், கிளியர் ஆயிரும்.
இப்போ நீங்கள் படியிலேருந்து குதிக்கணும்னு சொன்னீங்க, கொஞ்சம் தெளிவாக சொல்லி கொடுத்துருங்க.
சரிங்க.
ஏன்னா அவங்க முன்னே மொட்டை மாடியிலேருந்து கீழே குதிச்சு எத்தனாவது படிக்கட்டு இருந்து எத்தனாவது படிக்கட்டில் எப்படி குதிக்கணும், கீழே விழுந்துடக்கூடாது, இதெல்லாம் சொல்லணும்.
ஐயோ, அது முதலாவது படிக்கட்டு, கடைசி படிக்கட்டு.
நீங்கள் வாட்டு குதிங்கன்னு சொல்லி வச்சுங்களேன். வாழ்க வையகம். நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நான் சமீபமாக வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற வைத்தியத்தை கற்றுக்கிட்டேங்க. வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல் அப்படிங்கிற 4 விதமான வித்தைகளை நான் கற்றுக்கிட்டேன். இதை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் ஆசான் சரவணன் என்கிற சிவவாக்கியர் ஐயா அவர்கள். இவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அவர் ஒசூர்லேருந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கிறாரு. உங்களுக்காக அவரோட ஒரு நேர்காணல் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இப்பொழுது ஐயா அவர்களை நாம் வரவேற்போம். ஆசான் சரவணன் என்கிற சிவவாக்கியர் ஐயா அவர்களை நாம் வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
நன்றிங்க, நன்றி. வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷங்க நீங்கள் எங்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறது.
சந்தோஷங்க.
ஐயா பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு 3 நாள் வகுப்பு நான் வந்து ஐயாட்ட வந்து நான் போய் கற்றுக்கிட்டேங்க. அப்போ அந்த 3 நாளில் இந்த 4 பயிற்சிகளை ரொம்ப சிறப்பாக சொல்லி கொடுத்தார். நான் அடிக்கடி இந்த வசனம் சொல்லுவேன். என்னென்னா, ஒரு நல்ல ஆசான் அப்படின்னா எப்படி இருக்கணும்னா, தனக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது அந்த தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறதுக்கு மனசு இருக்கணும். அடுத்தது சொல்லும் பொழுது மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க சொல்லணும். இது 3ம் எப்போ இருக்குதோ அவங்க சிறந்த ஆசானாக இருப்பார்கள். அந்த விதத்தில் சிவவாக்கியர் ஐயா அவர்களுக்கு அந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப பிரமாதமாக ரொம்ப நல்லா நாலேஜ் இருக்கு. அப்புறம் வகுப்பு நடத்தும் பொழுது நானும் பல வகுப்புகளாக போயிருக்கிறேன். எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. இல்லை வந்து தனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் அவர் அப்படியே கடல் மாதிரி எவ்வளோ தோணுதோ எவ்வளோ கேள்வி கேட்டாலும் ஒளிவு மறைவு இல்லாத ஓப்பனாக கடகடன்னு சொல்லி வகுப்பு முடிகிறது வந்து இவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவர் ஸ்டூடெண்ட் இருந்தால் போதும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம பார்த்து எழுதிக்கலாம்னு வச்சுக்கங்களேன். அவ்வளோ விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுத்தாரு. அது 4 பயிற்சிகளை 3 நாளில் கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால் இந்த 4 பயிற்சிகள்னால் என்ன அப்படிங்கிறத அவர் மூலியமாகவே உங்களுக்கு நாம் அதை விளக்கமாக சொல்கிறோம்னு நினைக்கிறேங்க. அதனால் முதல் கேள்வி என்னென்னா, ஐயா வர்மத்தொக்கணம் அப்படின்னா என்னங்க?
எல்லாருக்கும் வணக்கம். ஐயா முதற்கண் உங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து குடத்தில் ஈற்ற விளக்காக இருந்தேன்னா குன்றில் ஏற்றிருக்கீங்க நீங்கள். உங்களுடைய இந்த தருணத்தை வந்து எனக்காக நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்து நான் தான் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இயற்கைக்கும் இறைவனுக்கும் உங்களுக்கும் ஐயாவுக்கும் நான் வந்து பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வர்மத்தொக்கணம் இது ராவணனுடைய முறை. அவர் தான் வந்து இதை வந்து உருவாக்கிக்கிறதாக வந்து நிறைய நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதை நான் எப்படி இதில் வந்தேன் அப்படின்னா, நான் சிறு வயசில் வந்து ரொம்ப Jackie Chan fan. Jackie Chan மேலே ஒரு பெரிய ஒரு பற்று அவர் மேலே. அவரை போல் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதாகட்டும், ஃபைட்டிங் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கிறனால எதுவுமே அந்த முறைப்படுத்தி செஞ்சதான மதிப்பு. அப்படி முறை இல்லாமல் அதை நம்ம செஞ்சிட்டு இருந்ததை இதே கோயம்புத்தூரை சார்ந்த ஆறுமுகாச்சாரின்னு சொல்லி என்னுடைய குருநாதர் அவர் அந்த கவாத்து பயிற்சிக்கு முதல் முதல்ல எனக்கு அந்த மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிறதுக்கு உள்ளே வந்து அச்சாணி அவர் தான். அவர் தான் எனக்கு வந்து அதை வந்து சொல்லி கொடுத்தாரு. ஒரு இந்த கவாத்தில் ஒருத்தர் எப்படி அடிக்கிறது, எப்படி நம்மளை தாக்கிறது, தற்காப்பு கலை தான் அது. இப்போ நம்ம எப்படி தாக்காமல் ஒருத்தர் நம்ம தாக்குறாங்கன்னா அதை எப்படி தற்காத்துக்கிற வித்தியை சொல்லி கொடுத்தாரு. அதை நான் வந்து கற்றுக்கும் பொழுது நாம் அதுக்கடுத்து அதை ஒரு குருநாதராக இருந்து நாம் அதை ஒரு பாடத்திட்டம் பாடமாக அதை எடுக்கும் பொழுது காந்தி பார்க்கில் இன்றைக்கும் ஒரு 15 வருஷம் முந்திக்கினா 20 வருஷம் தொடர்ந்து நடந்த வகுப்பு நம்மது தான். இலவச வகுப்பு தான். அதுவும் யார்ட்டையும் நம்ம பணம் வாங்கினதில்லை. நிறைய மாணவர்கள் படிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஆனால் நம்மள படிச்சவங்க எல்லாருக்குமே வெள்ள முடி பல்லு உளுந்து எல்லாம் ஒரு மாதிரி வயதான தோற்றத்துக்கே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு சிறு வயசில் எடுத்தது அது. ஆனால் அப்போ வந்து என்ன அப்படின்னா, அந்த அடிப்பட்டவங்களுக்கு மருத்துவங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுதுங்கிறது எனக்கு அந்த வலியும் வேதனையும் பார்க்கும்போது தான் புரிஞ்சிச்சு. அப்புறம் அந்த அவர் கற்றுக் கொடுத்த வித்தையை வச்சு இந்த வித்தையை நான் ஒருத்தர் வந்து பிரயோகம் பண்ணி அவங்கள என்கிட்ட தற்காத்துக்கிறங்கிற பேரில் அவங்கள அடிக்க தான் முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த அடிப்பட்டவங்களுடைய மனநிலை என்னங்கிறது நமக்கு அந்த அனுபவம் கூட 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 தான் அடடா இது ஒரு விஷயம் வலிக்குமே அப்படின்னு தோணும் போது தான் அங்கு பிறந்தது வைத்தியம் படிக்கணுன்றீங்க. அப்போது அப்படி துவங்கும் பொழுது இந்த மருத்துவத்தினுடைய விதை அப்போ விழுந்தது ஒரு 17 வயசில். அதுக்கு அடுத்தது இன்றளவும் கிட்டத்தட்ட 27-30 வருஷத்தை நெருங்கி வரோம். இதே மருத்துவத்துறையிலேயே அப்படியே பயணித்து பயணித்து பல அறிவுகளை வந்து சேர்த்து நான் வகுப்பில் சொன்னது தான், எல்லா காடுகளும் அலைஞ்சு நான் வந்து புஷ்பத்தை தேடி ஒரு மாலையை உருவாக்கி வச்சுருக்கேன். இந்த மாலையை பணம்ங்கிற ஒரு பொருளுங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் கழுத்தில் நம்ம போட முடியாது. அதுக்கு தகுதியானவங்க எத்தனை பேர் வந்தாலும் அந்த மாலை நான் வச்சுருக்கேன். அவங்க கழுத்தை போட்டுட்டு போய் அந்த சுகத்தை அனுபவிக்கலாம். இதுதான் நம்ம கான்செப்ட்டு. <laughs>
ஐயா வந்துங்க ஆரம்ப காலத்தில் கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரம் பக்கத்தில் காந்தி பார்க்குன்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே பல வருடங்களாக இலவசமாக பல பயிற்சிகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக சண்டை பயிற்சிகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்போது இவருடைய ஸ்டூடெண்ட் வந்து 4 பேர்த்த அடிச்சுட்டு வருவாங்க. பல பேர் இவங்க ஸ்டூடெண்ட் அடிச்சிருவாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து சண்டை மேலே இருந்த ஆர்வத்தை விட அடிபட்ட ஒருத்தனுக்கு வலிக்குமே, அது சரி பண்ணுறக்கு ஆள் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்தனால இவர் வந்து அந்த சண்டைகளையெல்லாம் விட்டுட்டு வைத்தியத்தை மட்டும் கற்றுக்கிட்டு, சண்டை கற்றுக் கொடுக்கறத விட வைத்தியம் கற்றுக் கொடுக்கறது தான் சிறப்புன்னு சொல்லி இப்போ வைத்தியம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதற்காக இவருக்கு வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
ஐயா, வர்மத்தொக்கணம் அப்படின்னா என்னங்க? வர்மத்தொக்கணம்னா எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
சரி சொல்லு.
massage அப்படின்னு இப்போ இருக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் வர்மத்தொக்கணம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேங்க. அதாவது வர்மத்தொக்கணம்ங்கிறது தான் வர்மத்தில் இருக்கிற ஒரு சிறிய பாகம். அது அப்படியே காலப்போக்கில் அப்படி இப்படின்னு மாறி இப்போ மசாஜ்னு வந்துருச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற நிலமையில massage செய்கிற யாருக்குமே ஆரோக்கியத்தோட அடிப்படையே தெரிலன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எந்த massage செஞ்சால் எந்த நரம்புக்கு என்ன ஆகுன்னு தெரியாமல் இவங்க தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இந்த மசாஜுடைய பேஸே வந்து வர்மத்தொக்கணம் தான். வர்மத்தொக்கணங்கிறது என்னென்னா மசில்ஸ், சதை, நரம்பு, இது எல்லாத்தையும் தூண்டி சரி பண்ணி பழைய பொசிஷன் கொண்டு வந்து அதில் இருக்கிற பிளாக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி, எப்படி நம்ம அஸ்திக்கட்டில் வந்து எல்லா எலும்புகளையும் ஒன்று சேர்த்தணுமோ, சரி செஞ்சோமோ, ரீ அலைன்மெண்ட் பண்ணமோ, அந்த மாதிரி போன் ரீ அலைன்மெண்ட் அப்படிங்கிறது அஸ்திக்கட்டுன்னா, மசில் ரீ அலைன்மெண்ட், நர்வு ரீ அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதான் வந்து வர்மத்தொக்கணம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இதுக்கு ஐயா என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஐயா, வர்மத்தொக்கணம் அப்படின்னா எதுவுமே தெரியாத ஒருத்தங்களுக்கு நீங்கள் வந்து புரிய வைங்களேன்.
இந்த வர்மத்தொக்கணத்தைங்க வாழ்விலிருந்து பிரிக்கவே முடியாது. முதல் மித்த மருத்துவம், நம்ம இந்த மருத்துவம் இதுக்கு நான் தனியாக படிக்கணும், இது செய்யணும்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? இந்த வர்ம தொக்கணங்கிறது எப்படி கால ஞானம், இன்றைக்கி காலைல எந்திரிச்சுக்கோம், திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இப்படின்னு சொல்கிறோமோ, இதே போல தான் வர்ம தொக்கணமும் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒன்றி தான் இருந்துகிட்டு இருக்குது. இது என்ன நமக்கு புரிதல் தான் இல்லை. இப்போ அந்த புரிதல் எப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்களேன். ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அவன் வயது முதிர்ந்து இறக்கும் வரையிலும் இந்த தொக்கணம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு பிறந்த குழந்தை அது வளர்றது எதில் வளரும்னு பெரியவங்களை கேட்டால் சொல்லுவாங்க, தூக்கத்தில் வளருதுன்னு சொல்லுவாங்க.
ஒரு குழந்தை பிறக்கும்போது கண்ணிருந்தும் குருடனாய், வாயிருந்தும் ஊமையாய், காதிருந்தும் செவிடனாய், கை கால் இருந்தும் முடவனாய், இப்படி தான் இருக்குது. நாட்கள் கழிய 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 அப்படியே அதனுடைய வளர்ச்சிகள் வந்து வளர வளர தான் கண்ணு தெரியும், வாய் பேசும், காது கேட்கும், நடக்க ஆரம்பிக்கும், எல்லா வேலையும் நடக்கும். ஆனால் இது எது, இந்த வளர்ச்சி எது கொடுக்கும் அப்படின்னா, பெரியவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, தூக்கத்தில் தான் கொடுக்கும்பாங்க. அப்போ அந்த தூக்கம் எப்படி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, அடுத்து இன்னொரு வார்த்தை வர எண்ணெய் குளியல். குளியலுங்கிறது ஒரு மிகப்பெரிய திருவிழாவே நம்ம தமிழர்கள் வச்சுருந்துருக்காங்க. அந்த குழந்தைய குளிப்பாட்டுறது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு குளிப்பாட்டி ஒரு அம்மியை கொண்டு போய் தொட்டிலில் போட்டு அதை முறைப்படி ஆட்டி அதுக்கப்புறமா அந்த அம்மிக்கல்லை எடுத்ததுக்கப்புறம் தான் ஒரு குழந்தைய தூக்கி அந்த குழந்தை தொட்டிலில் போட்டு தாளாட்டுவாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒரு முறை எண்ணெய் குளியல். அப்போ அந்த எண்ணெயை தேய்ச்சி குளிப்பாட்டி வெயிலில், இளம் வெயிலில் குழந்தைய காட்டுவாங்க. அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உடம்புக்கு தேவையான அத்தனை இன்றைக்கி சொல்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ் என்ன வேணுமோ அதை அத்தனையும் உள்ளே கிரகித்து இழுத்து உள்ளே கொண்டு வர ஆற்றல் இந்த எண்ணெய் குளியல் கொடுக்குது. அப்போ இந்த எண்ணெய் குளியலில் அந்த உடல் மிகச்சரியாக இயங்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். தூக்கம் வரும்பொழுது ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி பெருகிட்டே இருக்கும். அப்போது ஒரு குழந்தை பிறந்து உடனேயே நம்ம அந்த வளர்ச்சிக்கு உண்டான விஷயத்தை எது செய்வோம் அப்படின்னா இந்த எண்ணெய் குளியல் தான் செய்யும். அதனால தான் வீட்டில் முதியோர் வந்து வீட்டின் கிரீடன்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு தான் தெரியும் அந்த குழந்தைய எப்படி உருவகப்படுத்துறது. நெற்றி படர, புஜம் விரிய, மார்பகம் பெரிதாக இருக்க, கை கால் நீட்டி, காதுகள் பெருசா, கழுத்து சங்கு கழுத்து போல் நீட்டி, இது அத்தனையுமே நீட்டி மடக்கி முறுக்கி இத்தனையும் அந்த குழந்தைக்கு செஞ்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு படுக்க வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தூங்கும். அப்போ அந்த தூங்கக்கூடிய குழந்தையினுடைய உடலுடைய மெட்டபாலிசம் பூரா சரியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது அப்படியே வளர்ந்து ஒரு வாலிபன் ஆகுது. இந்த வாலிபன் ஆகும்போது எண்ணெய் எங்கே வேலை செய்யுது அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் சொல்வது போல் நாள் இரு, வாரம் இரு, மாதம் இரு, வருடம் இரு. நாள் இரு மலம் கழித்தல், வாரம் இரு எண்ணெய் குளியல், மாதம் இரு போகம், வருடம் இரு வாந்தியும் பேதியும் சொல்கிறாங்க. அப்போது அதில் அந்த வாரம் இருங்கிற வார்த்தையை இந்த வைத்தியத்துக்கு ஒப்பாகும். வாரம் இரு முறை ஆணாக இருந்தால் புதனும் சனியும் போல, பெண்களுக்கு செவ்வாயும் வெள்ளியும் அப்படின்னு வச்சாங்க. அப்போது இந்த குழந்தை எண்ணெயில தான் வளருது. வளர்ந்து வரும்போதே வாரத்தில் ஒரு நாள் எண்ணெயில் குளிக்கணும், வாரத்தில் 2 நாள் எண்ணெயில் குளிக்கணும். இது கரெக்டாக நீ கொண்டு வந்த அப்படின்னா அதான் எண்ணெயை கொண்டு ஆயுளை தேடின்ற ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிமனுக்கு கொடு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த குழந்தை அங்கேருந்து இறப்பு வரைக்கும் இதை சரியாக செய்து அப்படின்னா உடம்புல வியாதி இருக்காது. அப்போ உனக்கு நியமித்த அந்த நியமத்தை நீ கடைப்பிடிக்கல அப்படின்னா அப்போ தான் வியாதின்னு ஒரு விஷயம் வருது.
அப்போ வியாதின்னு வரும்போது அதே எண்ணெயை கொண்டு பழுதடைந்த உடலை திரும்பவும் புனரமைப்பு செய்து அதை ஆற்றலோட உருவாக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய வித்தை தான் இந்த வர்மத்தொக்கணம். அதுக்கு அவங்க இந்த கால ஞானம் தெரியாமல் வாழக்கூடியவர்களுக்கு தன் உடலை வந்து பேணி பாதுகாக்க தெரியாமல் சிதலமடையக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அந்த உடலுக்கு இது ஒரு மிகப்பெரிய மருந்து இந்த வர்மத்தொக்கணங்கிறது. இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். அப்படின்னா இந்த உடம்பு 72,000 நாடி நரம்புகள் கொண்டது. இந்த 72,000 நாடி நரம்புகளுக்கு தேவையான சுவாசம் 21,600 சுவாசம். இந்த 21,600 சுவாசம் ஒரு மனிதனுக்குள்ள மிகச்சரியாக வந்து போச்சு அப்படின்னாக்கா அவனுக்கு ரோகம் இல்லை. 120 வருட காலம் ஆயுள் உண்டுங்கிறாங்க பெரியவங்க. இது நம்ம வந்து அப்புறம் உள்ளே போய் சரயோகம், சரசாஸ்திரம், வாசியோகம், மூச்சு பயிற்சி இப்படி நிறைய இருக்குது. அதெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம அந்தளவு கூட போக வேணாம். சராசரியாக மனிதனுடைய சுவாசம் உள்ளே போய் வெளியே வர்றது. இப்போ யோகத்துக்குன்னு போகும்போது அதாவது அந்த சாதனங்கள்னு சொல்லுவாங்க, சாகசங்கள்னு சொல்லி. இப்போ மூச்சை வந்து அதாவது மண்ணை தொட்டு உண், தீயில் விழு, காற்றை பிடி, இப்படின்னு வந்து சுவாச சரக்கலையில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய பாடல் இது. மண்ணை தொட்டு உண், தீயில் விழு, காற்றை பிடி, இந்த மூன்று விஷயத்தை பிடிச்சாலே தேகம் வந்து சுத்தமாயிரும். அது பெரிய கான்செப்ட், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் இந்த உடல், இந்த காற்று உள்ளே வந்து வெளியே போகும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த 72,000 நாடி நரம்பும் 4448 இடத்துல பின்னி பிணைஞ்சிருக்கு. இந்த பிராணன் வெளியே இருக்கக்கூடிய காற்று பிராணனாக உள்ளே போகும் பொழுது இந்த 4448 இடத்துலையும் எங்கெல்லாம் போய் தட்டி போகுதோ அதெல்லாம் வர்மம்னு சொல்கிறாங்க. இந்த எங்கெல்லாம் இணையுதோ அந்த இடத்துல அதாவது இந்த வாசி எப்படி தட்டிட்டு போச்சுன்னா அதை தான் வர்மம்ங்கிறாங்க. அப்போது எங்கெல்லாம் அந்த ஆற்றல் தங்கி தேங்கி தோய்வாக இருக்கிறதோ அந்த ஆற்றலை தங்கி தேங்கி இருக்கக்கூடியதை கன நேரத்தில் தூக்கி நிறுத்துவது அது பேர் தொக்கணம். தோய்ந்து இருக்கக்கூடிய ஆற்றலை கன நேரத்தை தூக்கி நிறுத்துவது தொக்கணம்ன்று நம்ம முன்னோர்கள் வந்து அதை வகுத்து வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கலையைத்தான் வந்து படித்தோம். ஐயா நீங்கள் அதை அனுபவிச்சிருப்பீங்க.
வர்மத்தொக்கணம் நான் ஐயாட்ட படிக்கும் பொழுது ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதாவது உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஒரு மனிதனோட உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளும், எல்லா தசைகளும், மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தசைம்பாங்க. கம்ப்ளீட்டாக அதாவது நம்ம நிறையா பிளாக்ஸ் அப்படின்னு தடைகள் இருக்கும், நிறைய நரம்புகள் வேலை செய்யாமல் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் கம்ப்ளீட்டாக நம்ம மொத்த உடம்புடைய எல்லா நரம்பு நாடி எல்லாம் அந்த தடைகளை நீக்கி மீண்டும் நமக்கு வந்து ஒரு குழந்தை மாதிரி டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிஞ்சுது. அதாவது நம்ம அந்த வர்மத்தொக்கணம் எடுக்கிறதுக்கு முன்னாலையும் எடுத்ததுக்கு அப்புறமும் நம்மளே நேராக நிற்கிற மாதிரி இருக்குது, நமக்கே ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு நிறைய பிளாக்ஸ் இருக்கிறது நமக்கே தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்மளுடைய பழக்க வழக்கம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அலுவலகத்தில் ஒரே மாதிரி சாஞ்சு உட்காந்து ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சுட்ருப்போம். ஆட்டோ ஓட்டும் போது இப்படி போயிருப்போம். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்னா, நமது வாழ்க்கை முறை என்ன ஆகுதுன்னா, நமது நாடி நரம்பை எல்லாம் பிளாக் பண்ணுற மாதிரியே எல்லா விஷயங்கள் இருக்குது. அந்த விதத்தில் இந்த வர்மத்தொக்கணம் அப்படிங்கிறது என்னென்னா, மொத்த உடம்புல இருக்கிற எல்லா நாடி நரம்பையும் மீண்டும் அது பழைய மாதிரி ஒழுங்காக வேலை செய்யறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதைத்தான் ஐயா அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. உங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க போகிறாங்க. வந்து கற்றுக்குங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. குறிப்பாக இந்த ஹீலர்ஸ்ன்னு சொல்கிறவங்க, acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, ஆயுர்வேதம், இந்த மாதிரி என்னென்னமெல்லாம் யாரெல்லாம் வந்து ஒரு நோயாளிகளை குணப்படுத்துகிற மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, ஹீலிங் துறையில் இருக்கிறவங்க, சிகிச்சையாளர்கள், நீங்கள் வந்து கற்றுக்கும் போது என்ன ஆகுன்னா, ஏற்கனவே தெரிஞ்ச அந்த விஷயத்தோட இதையும் சேர்த்தும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே கற்று வச்சுருப்பீங்களா, அப்போ என்ன ஆகுன்னா, ஓஹோ இந்த நோயாளிக்கு நம்ம இதை நம்ம லாக் எடுக்கலாம், இந்த நோயாளிக்கு இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செய்யும் பொழுது அவங்களுடைய நோய்கள் சீக்கிரமாக குணமாகும். அப்போது ஏற்கனவே வைத்தியத்தில் இருக்கிறவங்க இந்த வர்மத்தொக்கணத்தை கற்றுக்கிறது மிக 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 சிறப்பு. ஒருவேளை நீங்கள் வைத்தியத்துறையில் இல்லாட்டி கூட இது வந்து சாதாரணமாக யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ எல்லாருமே வரலாம், நீங்களும் கற்றுக்கலாம். வைத்தியத்துறை இருக்கிறவங்க தான் வரணும்னு கிடையாது, யார் வேணாலும் வரலாம். இருந்தாலும் ஹீலர்ஸ் வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நோயாளிகள் குணப்படுத்துறதுக்காக. அடுத்தபடியாக ஐயா, கவாத்து அப்படிங்கிற பயிற்சி வந்து நானே பார்த்தீங்கன்னா உங்கள் கிளாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த வார்த்தையை நான் கேள்விப்பட்டேங்க. அதுக்கு ஒரு நாள் முன்னால் வரைக்கும் எனக்கு கவாத்து அப்படின்னு தெரியாதுன்னு வச்சுக்கல.
கண்டிப்பா.
திடீர்னு வந்து கவாத்து பயிற்சி சொல்லித்தரேங்கன்னு சொன்னோன்னா யோசிச்சு என்ன கவாத்து நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது உங்கள் வாயிலேயே வந்து கவாத்து பயிற்சின்னா முதல்ல கவாத்துங்கிறதுக்கு என்ன அர்த்தம், கவாத்து பயிற்சின்னா என்னங்கிறத சொல்லுங்க.
கவாத்து அப்படின்னா இப்போ ஒரு வாரம் சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் போர்க்களத்தில் என்னன்னா அவன் நிராயுதபாணின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
நிராயுதபாணி அப்படிம்பாங்க. அதுபோல் அது வந்து போர்க்களத்தில் ஆயுதம் இல்லைன்னா நிராயுதபாணிம்பாங்க.
ம்.
ஆனால் அது ஆபத்துக்குரியது.
ம்.
அதே போல் நம்ம உடலை பாதுகாக்கக்கூடியதில் எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் நம்ம உடலை பாதுகாக்கணும்னா அதுக்கு பேர் கவாத்துன்னு பேர். எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் நம்ம உடலை, தேகத்தை காயப்படுத்துவது தான் கவாத்து.
கவாத்து பயிற்சி. சென்னையில கூட கவாத்து மைதானம்னு ஒரு மைதானமே இருக்கும்.
ஓ!
காவல்துறையில சேர்ந்தவங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு ஒரு பெரிய மைதானமே இருக்குது.
அந்த மைதானத்துக்கு பேரு கவாத்து மைதானம்.
கவாத்து மைதானமே வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த துறை சார்ந்தவங்க என்கிட்ட வந்து வகுப்பு ஒரு 5 வருஷம் ஒரு ஐயா படித்தார், காவல்துறையில் இருக்கிறவர். அப்போ இந்த விஷயம் சொல்லுவோம், ஐயா இது கவாத்து மைதானம் சென்னையில் இருக்கியா, இப்படி ஒரு விஷயம், இது என்ன பெண்ணே தெரியலையா, எனக்கு இப்போ தான் எனக்கு புரியுது, அருமையா அப்படின்னாரு. அதனால் அவர் சொன்னாலும் அந்த விஷயத்தை சொன்னாங்க.
இப்ப வந்து இந்த பயிற்சி மூலம் உடம்ப காயப்படுத்தலாம்னு சொன்னீங்களே, காயம்னாவே நாங்க இல்ல நாங்க காயம்னாவே அடிபடுறதுன்னு நெனச்சுட்டு இருக்கிறோம்.
காயம் காயம் இது இல்லையா, காய கல்புன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த காயம்.
<laughs>
காயம் அப்படின்னா உடல் வந்து வஜ்ரம்னு அர்த்தம்.
ம்.
அதுக்காக வேண்டி காயம்னு சொல்ல வரேன். அடிபட்டு காயப்படுறதில்ல.
கரெக்ட்டுங்க. இப்ப என்னன்னாங்க தமிழ்லயே அசால்ட்டா இருக்காதேன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப நுணுக்கமான
அசால்ட்டுனாவே வந்து உஷாரா இருக்கிறது.
உஷாரா இருக்கிறது சால்ட். ஆமாய்யா,
ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அசால்ட்டா இருக்காதேன்னா, அவங்க வந்து அசால்ட்டுங்கிற வார்த்தை வந்து ஆக்சுவலா வந்து உஷாரா இருக்கிறது.
ஆமாய்யா, மாறி வருது.
ஆனா இப்ப நம்ம சொல்லும்போது மாறிட்டோம். அந்த மாரி.
அது தமிழ் ரொம்ப நுணுக்கமான மொழி.
ஆ.
பாவக்கான்னு சொல்கிறோம், ஏன் பாவக்கான்னு ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு பிரித்து பார்த்தா அதுலேயே பெரியவங்க முன்னாடி வச்சுட்டாங்க.
ம்.
பாகு அற்று இருப்பதா அது பேர் பாகற்காய்.
ஓ!
அதில் எங்கே வேட்டாலும் இனிப்புங்கிற ஒரு விஷயமே வராது. பாவக்காய் வறுத்தா முழு கசப்பு மட்டும் தான் இருக்கும். அப்போ அதில் இல்லாத சுவை எது? இனிப்பு. இனிப்பு தான் பாகுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பாகு அற்று இருப்பதால் அதுக்கு பேர் பாகற்காய். இது பிரித்து பார்த்தா நல்லதுக்கு விடை கிடைச்சிருமியா. அதுதான் தமிழ்.
ஏன்னா இந்த பயிற்சி பண்ணா காயம் படும்னு சொன்னு வச்சுக்கோங்களேன், பயந்துருவாங்க இல்லையா?
வஜ்ரமாகும் உடல் வந்து வஜ்ரமாகும்.
வஜ்ரம்.
அப்போ அந்த கவாத்து பயிற்சியை எப்படியெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு எல்லா கலையிலுமே மிருகத்துக்கிட்ட இருந்து தான் மனிதன் கற்றுக்கிறான்.
ம்.
ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு குரங்கு இருக்குது அப்படின்னா, ஒரு 5 குரங்கு இருக்குது. அங்கே போயிட்டு இதெல்லாம் கிராமங்களில் செஞ்சுட்டு இருந்த விஷயம், நிறைய பார்த்துருக்குறோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு 5 கொட்டாங்குச்சியில் போதை தரக்கூடிய வஸ்தை ஊற்றி வச்சுட்டாங்க அப்படின்னா, பக்கத்தில் வந்து ஒரு 2 அடி 2 அடிக்கு குச்சி எடுத்து வச்சிட்டாங்கன்னா, அந்த குரங்குகள் வந்து குடிச்சிட்டு அந்த கட்டை எடுத்து ஒன்றோடு ஒன்று சண்டை போடும்.
ம். ம். ம்.
அதில் பிறந்ததான் சிலம்பம்.
ஓ!
ரொம்ப பர்ஃபெக்டாக சண்டை போடும். ஒரு குச்சி ஒரு குச்சி கரெக்டாக இணைச்சி 5 சண்டை போடும்போது அப்படி தான் சிலம்பம் கற்றுக்கிட்டாங்க அந்த காலத்தில். இன்னும் நிறைய முறைகள் இருக்குது. ஆனால் மிருகத்திட்டு இருந்து மனிதன் கற்றுக்கிட்ட கலைகளில் இதெல்லாம் இப்படி வருதுன்னு சொல்ல வரேன். இப்போ கராத்தேங்கிற ஒரு தற்காப்பு கூட யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கரடிக்கிட்ட ஒரு குணம் உண்டியா, அதனுடைய உடம்புல எங்கேயும் ஒரு இடத்துல அடிபட்டுருச்சுன்னா தன் வாழ்நாள் முழுக்க திருப்பி அந்த வேற யாரும் கை வைக்க முடியாது. கரெக்டாக பிளாக் பண்ணும். ஒரு முறை அடிபட்டுருச்சுன்னா அதுக்கிட்ட அந்த குணம் உண்டு.
ஓ!
அதை வச்சு தான் பிளாக்குங்கிற கான்செப்ட்லாம் வந்து மக்கள் வந்து கற்றுக்கிறாங்க.
ஓ!
இப்போ கிராமத்தெல்லாம் பாருங்கள், கையில் ஒரு உருமா போட்டிருப்பாங்க. இந்த உருமாவையை எடுத்து மடிக்கும்போது பாருங்கள், இப்படி எடுக்கிறாங்கன்னா இப்படி போட்டு இப்படி மடித்து இப்படி மடிக்கிறாங்கன்னா துண்டு மடிக்கிறது இல்லை, பிளாக்கு. அப்படி போய் இப்படி ஒரு பிளாக் பண்ணி அப்படி சொருகுவாங்க.
அப்ப அந்த மடிக்கும்போதே அவரு நம்ம
யாரும் நம்ம தாக்காத அளவுக்கு பாதுகாப்பாக
இப்ப எதிரி வந்து, ஓ! இவருக்கு வந்து வித்த தெரியும்னு புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
நம்ம உருமாலத்தி கட்டுறானா வாடா அடி அடி வாங்கிட்டு வந்துருவோம். <laughs>
அப்போ அது இதெல்லாம் அந்த அடிப்படை தான். அப்போ ஒவ்வொரு மிருகத்திட்டிருந்தும் மனிதன் ஒவ்வொரு கலையை கற்றுக்கிறான். அதுபோல் இந்த கவாத்துங்கிறது இந்த உடம்பை எப்படிலாம் பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதுக்கோசரம். இப்போ ஒரு மிருக காலையில் பூனையை பாருங்கள், எந்திரிச்சதும் 2 கால் இங்கே இருக்கும், இயல்பாக இங்கே இருக்கும். ஆனால் காலைல எந்திரிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலை இங்கே வச்சு உடம்பை இப்படி தூக்கி நிறுத்தும், அப்படி தூக்கி நிறுத்தும்.
ம்.
ஏன் அப்படின்னா அது கவாத்து பண்ணுது.
ம்.
ஏன்? 8 மணி நேரம் தூங்கியிருக்கிறேன், 8 மணி நேரம் தூக்கத்தில் நரம்பு சுருண்டு இருக்கும், ரத்தம் பிளாக் ஆகிருக்கும், எப்படிங்க மசில்ஸ் பிடிச்சிருக்கும், ஒரே வாக்கில் படுத்திருப்போம், வாயு பிடிச்சிருக்கும். இது அத்தனையும் அது எந்திரிச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னு எடுத்து ஒரு கற்று கத்தம் கிளியர் ஆயிரும். அந்த வாயு வெளியே போனால் கிளியர் ஆயிரும். அதுக்கு அது கவாத்து பயிற்சி. இப்படி நம்ம மனிதன் ஒவ்வொருத்தருமே இந்த செயல் செய்யணும். செய்யாதான் மனிதனில் வியாதி வருது. அப்போ அந்த எழுந்திருச்சு காலையில் எழுந்திருச்சு என்னென்னலாம் விஷயம் செஞ்சால் இந்த உடல் சிறப்பாக இருக்கும். சாதாரணமாக செய்யும் பொழுதே நிறைய பேர் ரிசல்ட் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு ரொம்பலாம் இடுப்பு வலிச்சா காணாம போயிடுச்சியா, அந்த ஒரு மணி நேரத்துலேயே சொல்லுவாங்க, ஐயா பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த இயக்க முறை முழுமையாக முறையாக எது எது இயக்கலாம், என்னென்ன உறுப்புகள் வந்து வேலை செய்யும். ஒரு உதாரணத்தை சொல்கிறேங்க. இப்போ காலையில் எழுந்திருச்சு நம்முடைய கீழ் பாதம், இந்த டோன் சொல்லக்கூடிய அந்த கீழ் பாதம் வந்து ஆங்கிள் ஜாயிண்ட், அந்த இடத்த கரெக்டாக பூமியை அதை மட்டும் ப்ரெஸ் பண்ணி 3 முறை குதித்தோம் அப்படின்னா செக்ஸுவல் கிளாண்ட் அத்தனையுமே இயக்க ஆரம்பித்தோம். காலையில் எழுந்திருச்சு ஆணோ பெண்ணோ 2 பேருமே அதை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா உடம்புல எதெல்லாம் செக்ஸுவல் கிளாண்ட் நம்ம சொல்கிறோமோ அதை அத்தனை இயக்க ஆரம்பிக்கும். கர்ப்பப்பை சுத்தமாயிரும், ஆணுக்குரிய எல்லா விஷயங்களும் சரியாகும். இதுக்கு நிறைய பேர் நான் பேஷண்ட் அவங்களே சொல்லுவேன், கர்ப்பப்பை சுத்தப்படுறது ஒரு இன்னொரு யுக்தி. ஒரு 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 படிக்கட்டில் இருந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் படிக்கட்டுலேருந்து கீழே ஒரு 3 முறை தினமும் குதிங்க. அப்படி குதிச்சாலே கர்ப்பப்பை பிரச்சனை சரியாயிட்டே வரும். நிறைய பேர் கண் கூட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆணுக்கு நம்மளுடைய மர்மஸ்தானத்தில் தெரியாமல் அடிபட்டுருச்சு அப்படின்னா இந்த குதி ஒன்று தான் அதுக்கு வைத்தியமாக இருக்கும். வேறு எப்படி நீங்கள் வைத்தியம் பார்க்க முடியாது. வலி உசுறு போயிடும். ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, வண்டி இடிச்சிருச்சு, எங்கேயோ ஒரு இடத்துல இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண் கலங்கிரும், அப்படியே நில குழஞ்சிருவாங்க. அப்போ இந்த ஒரே ஒரு பயிற்சி அவன் திருப்பி அந்த சக்தியை கொடுத்துரும். நான் ஒரு உதாரணம் தான் சொல்றேன். கவாத்து பயிற்சியில் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி உடல் முழுக்க உச்சியிலிருந்து கீழே கட்டவரல் வரைக்கும் எதை எதை எப்படி எப்படிலாம் இயக்கணும், எப்படி எப்படிலாம் இயக்கணும், என்னென்ன வியாதிலாம் குணமாகும், முறைப்படி எப்படி செய்யறது அப்படிங்கிறதா அந்த வகுப்பு. திறக்கப்படாத ஒரு 10 வருடம் திறக்கப்படாத டோரை நம்ம திறக்கும்போது கிறு கிறுக்குன்னு சத்தம் வரத்தான் செய்யும். ஒரு ஒரு சொட்டு ஆயிலை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் இயல்பாயிரும். அதே வேலையை தான் நம்ம கவாத்து பயிரை சொல்லிக் கொடுப்பாங்க.
இப்ப நீங்க படியிலேருந்து குதிக்கணும்னு சொன்னீங்க. கொஞ்சம் தெளிவா சொல்லிக் குடுத்துருங்கய்யா.
சரிங்க.
ஏன்னா அவங்க உடனே மொட்டை மாடியிலேருந்து கீழ குதிச்சுட்டு எத்தனாவது படிக்கட்டுல இருந்து எத்தனாவது படிக்கட்டுல எப்படி குதிக்கணும், கீழே விழுந்துடக்கூடாது, இதெல்லாம் சொல்லணும்.
ஐயோ அது முதலாவது படிக்கட்டு, கடைசி படிக்கட்டு.
நீங்க பாட்டுக்கு குதிங்கன்னு சொல்லி வச்சுங்களேன், நம்ம ஆளுங்கெல்லாம் பயங்கரமான ஆளுங்க. நீங்க தாங்க வீடியோ போட்டீங்க, பாருங்க வீட்டுக்காரர் குதிச்சுட்டாருங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க.
அதனால நான் இங்கேருந்து குதிச்சுட்டோம். முதல் படிக்கட்டியா கீழே இருக்கிறோம், முதல் படிக்கட்டு.
சரி,
முதல் படிக்கட்டுல முதல் அது நிறைய பேருக்கு வராது. அதனால என்ன, தூங்கி எந்திரிச்சு நிற்கிற இடத்துல இருந்தே குதிச்சு பழகணும்.
முதல்ல குதிச்சு பழகணும்.
முதல்ல நிற்கிற இடத்துல இருந்தே குதிச்சு பழகணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப்பு முடியலையா பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு செவுரியோ இல்லை ஒரு கம்பியோ பிடிச்சி குதிச்சு பழகணும்.
குதிச்சு முதுகால் கீழே படணும். ம்.
ஏன்னா இப்போ வெயிட் இல்லாதவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உடல் பருமனானவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அப்போ படிப்படியாக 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 செய்ய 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 அந்த மாற்றங்கள் அவங்க கண்டிப்பாக உச்சி வரைக்கும் பிடிக்கும்யா. நம்ம காலில் தான் குதிக்கிறோம், உச்சி வரைக்கும் ஷேக் அடிச்ச மாதிரி இருக்கும். இந்த 72 அப்படி இயக்கம் ஒரு வாட்டி அப்படி இழுத்து கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு பெரிய வேலை. அதுக்கு நிறைய இருக்காது. அது நம்ம வகுப்புல பார்த்து ஒரு 3-4 மணி நேரம் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அருமையாக இருக்கும்யா.
நண்பர்களே, கவாத்து பயிற்சி அப்படின்னா என்னென்னு நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படின்னா, எந்த ஒரு உபகரணம் இல்லாமல், இப்போ ஜிம் அப்படின்னா அதில் சில உபகரணம் இருக்கும். இது எந்த ஒரு உபகரணம் இல்லாமல் நாம் நமது உறுப்புகளை எப்படி வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறது, நமது நோய்களை எப்படி குணப்படுத்துறது, அதாவது நமக்கு நாமே எப்படி சிகிச்சை கொடுத்துக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பயிற்சிகள் மூலியமாக எந்த ஒரு உபகரணம் இல்லாமல் நமக்கு நாமே குணப்படுத்துகிற, சரி செய்கிற, ஒழுங்கு செய்கிற பயிற்சிகளுக்கு பேர் கவாத்து பயிற்சி அப்படின்னு பேருங்க. கவாத்து அப்படின்னா எந்த ஒரு உபகரணம் இல்லாமல் செய்கிற பயிற்சி அப்படின்னு அர்த்தம். இந்த கவாத்து பயிற்சியை முழுமையாக நான் கற்றுக்கிட்டேங்க. ஐயா கற்றுக் கொடுத்தாரு, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நீங்களும் வந்து கற்றுக்குங்க. இந்த கவாத்து பயிற்சி நம்ம கற்றுக்கிட்டோம்னா நமக்கு நாமே குணப்படுத்திக்கலாம். ஒன்று, குறிப்பாக இந்த ஹீலர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் அடுத்தவங்களை குணப்படுத்துகிறவங்க தன்னை ரீசார்ஜ் பண்ணிக்கிறது இல்லை, தான் தூங்குறது இல்லை, தான் ஒழுங்காக சாப்பிட்றது இல்லை. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிகிச்சை கொடுத்தீங்கன்னா அவங்க எனர்ஜி உங்களுக்கு வந்து அவங்க இன்னும் வீக்காக போயிடுவாங்க. அதனால் சிகிச்சை கொடுக்குற எல்லாருமே நமக்கு நாமே பயிற்சி செஞ்சுக்கணும், நமது சக்தியை அதிகரிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு இந்த கவாத்து பயிற்சி மிக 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 உதவி செய்யும். எனவே கவாத்து பயிற்சியை யார் வேணாலும் கற்றுக்கலாங்க.